அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவர் கல்யாணி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வச்சுருந்த எல்லாத்தையும் வெட்டி எடுத்த முருங்கை மரம், சரிங்களா? இப்போ புதுசாக வந்திருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே வீடியோ பறித்து முருங்கைக்காய் சிப்ஸு அது இதுன்னு போட்டிருப்பேன். ஆனால் இப்போ திரும்பவும் முருங்கைக்காலாம் வந்திருக்கு. நான் அதை பா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அது பறிக்கலான்னு வந்தப்போ கொய்யாக்காவும் நிறையாவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட சரியான கொய்யாக்காய் எல்லாமே பழுத்து பழுத்து கீழே கிடந்துச்சு. அப்புறம் இன்னொரு மரமும் இருக்குது. அதை போய் பார்த்தோம்னா அது இன்னும் சூப்பராக பெரிய பெரிய கொய்யாக்காவாக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடும் அப்படியே இருக்குது. எங்கள் வீடையும் பார்த்துக்கோங்க, நாமம் போட்டு சூப்பராக இருக்கும், நாமம் போட்ட வீடு. அப்புறம் த நான் வெட்டி விட்டுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கீரைங்க ஃபுல்லாக சூப்பராக தலை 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 நான் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. அப்படியே கொய்யாக்காங்களும் சரி கொஞ்சம் பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அழகாக பறிச்சுக்கிட்டே இருந்தேன். பறித்து நிறைய பெரிய பெரிய கொய்யாக்காவாக இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் பறிக்க போனதுக்கு இவ்வளோ முருங்கைக்காயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கொய்யாக்காவும் நமக்கு நிறையாவே இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அப்படியே கீழே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்ட்டு ஓடி வந்து வெளியில் வந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கதவை திறந்து பார்த்தா அங்கே பிரிஸ்கி எவ்வளோ அழகாக படுத்துக்கிட்டு இருக்கான் பாருங்கள். அப்போ இன்றைக்கி நம்ம அறுவடை வந்து முருங்கைக்காய், கொய்யாக்காய் அண்ட் கீரை. Thank you for வாட்சிங். வீடியோ நல்லா இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓகே, நன்றி.